விஜய் நடித்து வரும் கோட் படத்தில் கௌரவ தோற்றத்தில் வருகிறார் தல என்று தகவல் வெளியாகி தீயாக பரவியுள்ளது. வெங்கட் பிரபுவிடம் ரசிகர்கள் ஒரு கோரிக்கை விடுக்க அதில் ட்விஸ்ட் வைத்துவிட்டார் என்று மட்டும் தெரிகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா உள்ளிட்டோர் நடித்து வரும் கோட் படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. அண்மையில் தான் கேரளாவில் ஷூட்டிங் நடத்தியிருந்தார் வெங்கட் பிரபு. எங்க விஜய் அண்ணா வருகிறார் என அவரை பார்க்க கூடிவிட்டார்கள் சேட்டன்களும் சேச்சிகளும். கேரளத்து ரசிகர்களின் பாசமழையில் நனைந்து திக்கு முக்காடி விட்டார் விஜய். ஒரு வழியாக படப்பிடிப்பை முடித்துக் கொண்டு சென்னையும் திரும்பியுள்ளார். அடுத்த கட்டமாக ரஷ்யா செல்கிறது படக்குழு. அத்துடன் படப்பிடிப்பு முடிந்து வி எஃப் எக்ஸ் வேலைகளில் பிஸியாகி விடுவார் வெங்கட் பிரபு. கோட் படத்தை அடுத்து தான் நடிக்கும் thalapthy sixty nine படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போடுகிறார் விஜய். அதனால் கோட் படத்தில் அஜித் குமாரை கௌரவ தோற்றத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என வெங்கட் பிரபுவிடம் ரசிகர்கள் கோரிக்கை வைத்தனர். அஜித் குமாரையும் விஜயையும் வைத்து படம் இயக்கும் ஆசையில் இருக்கிறார் வெங்கட் பிரபு. இந்த நிலையில் கோட் படத்தில் அஜித் குமாரையும் விஜயையும் சேர்த்து காட்டுவார் என ரசிகர்கள் நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கோட் படத்தில் தல நடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அது சினிமா ரசிகர்கள் எதிர்பார்க்கும் தல இல்லை. கிரிக்கெட் உலகத்தின் தல தோனி கோட் படத்தில் விஜயுடன் நடிக்க போகிறாராம். இது குறித்து அறிந்த ரசிகர்களோ என்ன இது பிக் பாஸ் மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என வெங்கட் பிரபுவும் கிளம்பி விட்டாரே என கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த தலை சரி, அப்படியே அந்த தலையையும் நடிக்க வைக்கவும் எங்களுக்கு தல அஜித்குமார் கோட் படத்தில் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். இதற்கிடையே விஜயின் தமிழக வெற்றி கழகம் பற்றி பேசியிருக்கிறார் sa chandrasekar. விஜயின் அரசியல் எதிர்காலத்தை நினைத்து தனக்கு பயமாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். விஜயுடன் இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் சரியில்லை என்று எஸ் ஏ சி கூறியிருப்பது ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. விஜய் நடித்து வரும் கோட் படத்தில் கௌரவ தோற்றத்தில் வருகிறார் தல என்று தகவல் வெளியாகி தீயாக பரவியுள்ளது. வெங்கட் பிரபுவிடம் ரசிகர்கள் ஒரு கோரிக்கை விடுக்க அதில் ட்விஸ்ட் வைத்துவிட்டார் என்று மட்டும் தெரிகிறது. வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், பிரசாந்த், பிரபுதேவா உள்ளிட்டோர் நடித்து வரும் கோட் படத்தின் ஷூட்டிங் இறுதிக்கட்டத்தை எட்டிவிட்டது. அண்மையில் தான் கேரளாவில் ஷூட்டிங் நடத்தியிருந்தார் வெங்கட் பிரபு. எங்க விஜய் அண்ணா வருகிறார் என அவரை பார்க்க கூடிவிட்டார்கள் சேட்டன்களும் சேச்சிகளும். கேரளத்து ரசிகர்களின் பாசமழையில் நனைந்து திக்கு முக்காடி விட்டார் விஜய். ஒரு வழியாக படப்பிடிப்பை முடித்துக் கொண்டு சென்னையும் திரும்பியுள்ளார். அடுத்த கட்டமாக ரஷ்யா செல்கிறது படக்குழு. அத்துடன் படப்பிடிப்பு முடிந்து வி எஃப் எக்ஸ் வேலைகளில் பிஸியாகி விடுவார் வெங்கட் பிரபு. கோட் படத்தை அடுத்து தான் நடிக்கும் thalapthy sixty nine படத்துடன் நடிப்புக்கு முழுக்கு போடுகிறார் விஜய். அதனால் கோட் படத்தில் அஜித் குமாரை கௌரவ தோற்றத்தில் நடிக்க வைக்க வேண்டும் என வெங்கட் பிரபுவிடம் ரசிகர்கள் கோரிக்கை வைத்தனர். அஜித் குமாரையும் விஜயையும் வைத்து படம் இயக்கும் ஆசையில் இருக்கிறார் வெங்கட் பிரபு. இந்த நிலையில் கோட் படத்தில் அஜித் குமாரையும் விஜயையும் சேர்த்து காட்டுவார் என ரசிகர்கள் நம்பிக்கையுடன் காத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் கோட் படத்தில் தல நடித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஆனால் அது சினிமா ரசிகர்கள் எதிர்பார்க்கும் தல இல்லை. கிரிக்கெட் உலகத்தின் தல தோனி கோட் படத்தில் விஜயுடன் நடிக்க போகிறாராம். இது குறித்து அறிந்த ரசிகர்களோ என்ன இது பிக் பாஸ் மாதிரி எதிர்பாராததை எதிர்பாருங்கள் என வெங்கட் பிரபுவும் கிளம்பி விட்டாரே என கமெண்ட் செய்து வருகிறார்கள். இந்த தலை சரி, அப்படியே அந்த தலையையும் நடிக்க வைக்கவும், எங்களுக்கு தல அஜித்குமார் கோட் படத்தில் வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க ரசிகர்கள். இதற்கிடையே விஜயின் தமிழக வெற்றி கழகம் பற்றி பேசியிருக்கிறார் sa chandrasekar. விஜயின் அரசியல் எதிர்காலத்தை நினைத்து தனக்கு பயமாக இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். விஜயுடன் இருக்கும் புஸ்ஸி ஆனந்த் சரியில்லை என்று எஸ் ஏ சி கூறியிருப்பது ரசிகர்களின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.